அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பேய், பிசாசு போன்ற அமானுஷ்ய சக்திகள் உங்கள் கனவில் தோன்றினால் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், இதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். முதலில் பொதுவான பலன். பொதுவாக பேய், பிசாசு போன்ற அமானுஷ்ய சக்திகளை உங்கள் கனவில் கண்டால் எதிர்காலத்தில் நிதி இழப்பு மற்றும் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பதையும், இதுவரை உங்களுக்கு தெரியாமல் இருக்கும் சில ரகசிய தகவல்கள் இனி வரும் நாட்களில் உங்களுக்கு தெரிய வரப்போகிறது என்பதையும் குறிக்கின்றது. உங்கள் வீட்டில் பேய் இருப்பது போல் கனவு வந்தால், கனவில் உங்கள் வீட்டில் பேய் பிசாசு இருப்பது போல வந்தால் புதிய நபர்களிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். ஏனெனில் இந்த கனவானது புதிய நபர்களின் அறிமுகத்தால் உங்கள் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்பட போகிறது என்பதை குறிக்கும். உங்களை நீங்களே கனவில் பேயாக பார்த்தால், கனவில் உங்களை நீங்களே பேயாக பார்க்க நேர்ந்தால் கடந்த காலத்தில் நீங்கள் செய்த ஏதோ ஒரு தவறுக்காக தற்போது வசமாக மாட்டிக்கொள்ளப் போகிறீர்கள் என்பதை உணர்த்துகிறது. பேயிடமிருந்து நீங்கள் தப்பித்து செல்வது போல் கனவு வந்தால், கனவில் நீங்கள் பேயிடமிருந்து தப்பித்து ஓடுவது போல வந்தால் உங்கள் வியாபாரம் அல்லது உத்தியோகத்தில் சில இடையூறுகள் ஏற்பட போகிறது என்பதை குறிக்கும். அதனால் எந்த செயலிலும் அதிகம் பொறுமையுடன் இருக்க வேண்டியது அவசியம். பேயிடம் சிக்கித் தவிப்பது போல் கனவு வந்தால், கனவில் நீங்கள் பேய் பிசாசுகளிடம் மாட்டிக்கொண்டு பயந்து தவிப்பது போல வந்தால் இதுவரை உங்கள் வாழ்வில் அனுபவித்த கஷ்டங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கப் போகிறது என்பதை குறிக்கும். மேலும் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் பண தேவைகளும் பூர்த்தியாகும் என்பதையும் இந்த கனவு உணர்த்துகிறது. பேயுடன் உரையாடுவது போல் கனவு வந்தால், கனவில் நீங்கள் பேய் பிசாசு போன்ற அமானுஷ்ய சக்திகளிடம் உரையாடுவது போல வந்தால் மிகப்பெரிய பிரச்சனை உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்பதை முன்கூட்டியே உணர்த்துவதற்காக எச்சரிக்கையின் அடையாளமாக இது போன்ற கனவுகள் வருகின்றன என்று கனவு சாஸ்திரங்கள் கூறுகின்றது.
மர்மமான இடத்தில் பேய் இருப்பது போல் கனவு வந்தால். கனவில் பாழடைந்த வீட்டில் அல்லது மர்மங்கள் நிறைந்த இடத்தில் பேய் இருப்பது போல் வந்தால் உங்களுக்கோ அல்லது குடும்பத்தினருக்கோ உடல்நிலை கோளாறுகள் ஏற்பட போகிறது என்பதை குறிக்கும். பேய் புன்னகைப்பது போல் கனவு வந்தால். கனவில் பேய் உங்களை பார்த்து புன்னகைப்பது போல் வந்தால் உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வர இருக்கிறது என்பதை குறிக்கும். உங்களுக்கு நன்கு பரிச்சயமான நபர்களை கனவில் பேயாக பார்த்தால். கனவில் உங்களுக்கு நன்கு தெரிந்த நபர்கள், அதாவது உங்கள் உறவினர்கள், நண்பர்கள், அக்கம் பக்கத்தினரை பேயாக பார்க்க நேர்ந்தால் கூடிய விரைவில் நீங்கள் யாரிடமாவது ஏமாறப் போகிறீர்கள் என்பதை குறிக்கும். எனவே யார் எதை சொன்னாலும் நன்கு சிந்தித்து முடிவுகளை எடுப்பது நல்லது. பேய்கள் கூட்டம் கனவில் வந்தால். கனவில் நீங்கள் எந்த பக்கம் பார்த்தாலும் அந்த பக்கம் எல்லாம் பேய்கள் இருப்பது போல தோன்றினாலோ அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட பேய்களை உங்கள் கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவதற்காக தற்போது செய்து கொண்டிருக்கும் செயல்களில் சில தடைகள் ஏற்பட போகிறது என்பதை குறிக்கும். பேயுடன் சண்டையிடுவது போல் கனவு வந்தால். கனவில் பேயுடன் சண்டையிடுவது போல வந்தால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கின்ற மிகப்பெரிய வாய்ப்பினை உங்கள் பிடிவாத குணத்தால் இழக்கப் போகிறீர்கள் என்பதை குறிக்கும். பேய் அழுவது போல் கனவு வந்தால். கனவில் பேய் அழுவது அல்லது உங்களை தொடுவது போல உணர்வு ஏற்பட்டாலோ இது மிகுந்த அபசகுணமாக கருதப்படுகிறது. ஏனெனில் இந்த கனவானது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், மிகப்பெரிய ஏமாற்றம் வரப்போகிறது என்பதை குறிக்கும். பரிகாரம்: பேய், பிசாசு போன்ற அமானுஷ்ய சக்திகள் தொடர்பான கனவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வருதுன்னா அருகிலுள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்து வரவும். மேலும் ஐந்தறிவு உயிரினங்களான குரங்கு, நாய் போன்றவற்றிற்கு நம்மால் முடிந்த உணவுகளை வாங்கி கொடுக்கவும். இவ்வாறு செய்தால் இக்கனவினால் ஏற்படக்கூடிய தீமைகள் விலகி நன்மை உண்டாகும். இன்றைய பதிவில் பேய் பிசாசு தொடர்பான கனவுகளுக்கான பலன்கள், பரிகாரம் குறித்து விரிவாக நாம் பார்த்தோம். இந்த மாதிரி கனவுகள் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். அங்கே நிறையா வீடியோக்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி.